மகாசக்தி.
செய்வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முற்பிறவியில் நம்ம செஞ்ச பயனால தான் பிறவியில் பிறந்தே இருக்கோம். அடுத்ததாக நம் முன்னோர்கள் செய்த வினை, நம் செய்த வினை. இது கலியுகம் என்பதால் மற்றவர்கள் நமக்கு செய்யும் வினை எதுவும் வராமல் இருப்பதற்காக.
அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான திரு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் வரலாறை தற்சமயம் பார்க்கலாம். இதுதான் ஆலயத்தின் ராஜகோபுரம். பெரிய திருக்குளம் ஆலயத்தின் முன்பாக பெரிய திருக்குளம். பெரிய திருக்குளம் முடிவுற்றவுடன் ஆலயம் வந்து சேரும். பாருங்கள், பெரிய திருக்குளம், நன்றான பெரிய அட்டவீரட்ட தலங்களில் ஒன்றான திரு வீரட்டேஸ்வர சுவாமி, வழுவூர் அப்படிங்கிற ஒரு பெரிய தெப்பக்குளம் பாருங்க. எழில்மிகு தோற்றத்துடன் எழுந்தருளிய எம்பெருமானின் திருக்குளம். அனைவரும் வந்து இதில் நீராடி விட்டுத்தான் இறைவனை வணங்க வேண்டும் என்ற நியதி உள்ளது. இதில் நீராடினால் பாவதோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது வேத வாக்கு. அதற்கு முன்பாக அரச மரம், பெரிய அரச மரம் உள்ள ராகு கேது அனைத்தும் வைத்து வழிபடுகிற விநாயகர். அதை வலம் வந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்ற ஒரு ஆகம முறை சொல்கிறது. அதனால் இடத்தில் கும்பிட்டு விட்டு ராஜகோபுர தரிசனம், அரச மர தரிசனம், திருக்குளத்தில் நீராடிவிட்டு வீரட்டானேஸ்வரரை தரிசிக்க செல்கிறோம். நன்றாக பாருங்கள், எவ்வளோ பெரிய திருக்குளம். இந்த காலத்தில் இருக்கிற சிறிய குளத்தையே பராமரிக்க முடியவில்லை. இந்த காலத்தில் கோவிலுக்காக எவ்வளோ பெரிய திருக்குளங்கள் அமைத்து அனைத்து பாவங்களும் போக்குவதற்காக இறைவன் தந்தருளியுள்ளார். ஆலயத்தின் முகப்பு வாயிலுக்கு வந்திருக்கிறோம். நன்றாக பாருங்கள். ஆலயத்திற்கு முன்பாக விநாயகர் ஆலயம்,
சாப்பாடு கடைக்கு வந்தது.
தண்டாயுதபாணி ஆலயம்.
ஏன்டா கடைக்கு வந்தான்னா ரொட்டி வாங்க வந்தாத்தா தீனி வாங்க போயிருந்துவா.
கோபுரத்தை தாண்டியதும் கொடிமரம் அழகாக உள்ளது.
அப்பன் சொன்னான், நாளைக்கு பள்ளிக்கூடம் திறந்துரும், அக்காவை வெட்டி போடுங்க. இந்த கபோர்டு சேர்த்து ஓரமாக தண்ணி நிற்கும்.
இப்பொழுதுதான் ஆலயத்தில் திருக்குட நீராட்டு பெருவிழா நடந்ததற்கான அனைத்தும் உள்ளது.
நேற்று கொஞ்சம் வெட்டி போட்டாங்க. ரெண்டு ரெண்டு வாடை ஒரு
திருவீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் தேவாரமும் பாடப்பெற்ற தலம், வைப்புத்தலமாக உள்ளது. திருப்புகழ், அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழும் தலத்திற்கு உண்டு.
அந்த யானை
ஆலய மதிச்சுவர்கள்.
யானையை உரிச்சு அந்த கால் அவரோட பாதம் தெரியும் தான் சிறப்பு. என்னம்மா இருக்கிறது இந்த கால், இடது காலோட பாதம் தெரியுது பாருங்க. இடது பாகம் அம்பிகை இல்லையா? அம்பிகை சக்தியோட
ஆனையை விரித்து உரித்து பொருத்திய எம்பெருமான், அதனால் தான் தலத்திற்கு பெருமை அதிகம்.
உரித்து
கால் எங்கே
வரலாறை பின்பு பார்ப்போம்.
கொஞ்சம் தள்ள அம்பாள்.
அந்த இது வந்து அந்த பாதம் தெரியுது பார்த்தீங்களா? உரிச்சு போட்டு இதான் யானை.
கஜ சம்ஹாரமூர்த்தி ஆலயம் திருவீரட்டேஸ்வரம் ஆலயம் வெகு சிறப்பாக உள்ளது. கஜ சம்ஹாரமூர்த்தி அப்படின்னா எதிரிகள் யானையை மாந்திரீகம் செய்து அனுப்பியதை எம்பெருமான் யானையை உரித்து உள்ளே சென்று நின்று காட்சி. பிச்சாடனார் வடிவம் இது.
இந்த ஒரு
இந்த ரிஷிகள் தான் மாந்திரீகம் பண்ணி யானையை இறைவனுக்கே மாந்திரீகம் பண்ணி அனுப்பிச்சவங்க இவங்க எல்லாருமே. ஆதலால் தான் இத்திருக்கோவிலில் வந்தால் அனைத்து ஏவல் பில்லி சூனியம் பெரும் பகை அனைத்தும் சரியாகும் என்பது இறைவனுடைய கூற்று. கஜ சம்ஹாரமூர்த்தி சன்னதி.
விஷ்ணு மோகினியாவும் இங்கே உட்காந்து.
உலகிற்கே தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய நாங்கள் தான் தெய்வம் என்று சொல்லிய ரிஷிகள் இவர்கள்தான். அப்பொழுதுதான் இறைவன் இவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக பிச்சாடனராக எழுந்தருளி, பெருமாள் மோகினியாக எழுந்தருளி இவ்விடத்தில் வந்தபோதுதான் இவர்கள் அனைவரும் சேர்ந்து இறைவனுக்கு மாந்திரீகம் செய்து யாகம் செய்து யானையை கஜத்தை அனுப்பிய போது அந்த கஜத்தை பிளந்து இறைவன் உள்ளே சென்று பிளந்து வெளியே வந்தார்.
கனமா வச்சாதான் இதாக இருக்கும். சாமி
அதனால்தான் கஜசம்ஹாரமூர்த்தி.
அதுதான் கூட வச்சு துணி துணுண்டா இனிக்க இனிக்க மாட்டேன்.
வீரட்டேஸ்வரர் திருக்கோயில். பாலாங்குராம்பிகை இளங்கிளை நாயகி அம்பாள் கையில்தான் முருகன் இருப்பார். அப்பா எங்கே என்று கேட்டு தேடும் பொழுது இதோ இங்கே இருக்கார் என்று அம்பாள் கூறிய அம்பாளிடம் முருகன் கூறியது.
அப்பவே மூணு பாப்பா 34. இதுல அஞ்சு பாப்பா.
அதனால் இத்திருக்கோவிலில் நடராஜர் மூர்த்தி பக்கத்தில் இருக்கும் சிவகாமி அம்பாள் கையில் முருகன் எழுந்தருளியிருப்பார். தல வரலாறு இதுதான். இதுதான் இளங்கிளை நாயகி அம்மன் சன்னதி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பாலாங்குராம்பிகை சமேத ஸ்ரீ கஜசம்ஹாரமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.
இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கும் ஆலயம் குத்தாலம் தாலுகாவில் உள்ள வழுவூர் என்ற ஊரில் அருள்மிகு இளங்கிளை நாயகி உடனுறை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் சுவாமி திருக்கோவில். திருக்கோவில் உருவான காரணம் என்ன? ஸ்ரீ கிருத்திவாசர் பிரம்மாவிற்கு சிருஷ்டிக அனுகிரகம் செய்கிறார். அப்படின்னா 48,000 ரிஷிகளும் மகரிஷிகள் பிரம்மாவிடம் போய் தாங்கள் தவம் செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கிறார்கள். அந்த விண்ணப்பத்தை இறைவன் ஏற்று பிரம்மா, நான் தர்பையிலான ஒரு வளையத்தை பூமியில் வீசுவேன், அது எந்த இடத்தில் விழுகிறதோ அந்த இடம் தவம் செய்யலாம் என்று கூறுகிறார். அதுதான் தாருகாவனம். தர்பையிலானதால் தாருகாவனம் என்று பெயர் பெறப்பட்டது. செய்து நாங்கள் அவங்க அந்த இடத்துல போய் தவம் செய்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தவம் செஞ்சு ஃபுல்லாக அவங்க தவம் செஞ்சதுனால நாங்கள் தான் இறைவனுக்கும் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரிஷி புத்திரிகள் என்ன சொல்கிறாங்க? ரிஷி வந்திருக்காங்க, தவம் செஞ்சுருக்காங்க, அதனால் அவங்க இறைவனுக்கு மேலேங்கிறாங்க. ரிஷி புத்திரிகள் எங்களுடைய கற்புடைய மாதர் வேறு யாருமே கிடையாது, பிரம்மா விஷ்ணு சிவனோட மனைவி கூட கற்புடையவங்க கிடையாது, நாங்கள் தான் கற்புடையவங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கர்வம் தலைக்கு ஏறியதால் எம்பெருமான் அந்த ஆணவத்தை எப்படி அழிக்கணும்னு சிவனுக்கு தான் கொடுக்குறதா அவன் தான், எடுக்கிறதா அவன் தான். அதனால் இறைவன் பிச்சாடனார் உருவம் கொண்டு விஷ்ணு பகவானை மோகினியாகவும் அவதாரம் செய்து இருவரும் தலத்திற்கு வருகின்றனர். வந்தவுடன் இந்த தலத்தில்தான் ஐயனார் பிறக்கிறார் என்ற ஒரு வரலாறே உள்ளது. ஐயனார் கிடையாது அப்படிங்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, ஐயனார் உண்டு. ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்ததால் தான் ஹரிகர புத்திரன் ஐயப்பன். பின்னர் ரிஷிபுத்திரிகள் இருக்கும் இடத்திற்கு பிச்சாடனாரும் ரிஷிகளும் இருக்கும் இடத்தில் மோகினியும் பிச்சாடனாரும் செல்கின்றனர். இவர்கள் அழகில் மயங்கி தாங்கள் தங்கள் தவங்கள் களைகின்றனர். ரெண்டு பேர்த்தோட அழகுல, சுவாமியோட அழகுலையும் அம்பாளோட அழகுலையும் ரிஷிகளும் ரிஷிபுத்திரிகளும் அவங்களோட தவம் களைகின்றன. அந்த தவம் களையிறப்ப கோபம் கொன்ற ரிஷிகள் என்ன செய்கிறாங்க? நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர் என்று கேட்டுக்கொண்டு, ரிஷிகள் நீங்கள் மிகுந்த அழகுடன் வருவதற்கு காரணம் என்ன என்று கேட்கின்றனர். அதற்கு அஞ்ஞானத்தால் பார்த்தால் என்று கூறுகின்றனர். அஞ்ஞானத்தால் பார்த்தால் மிகுந்த அழகு தெரிகிறது, ஞானத்தால் பார்த்தால் அழகு தெரியாது. ஆனால் ரிஷிகள் அதிகம் அதிகம் கோபம் கொண்டு அபிஷார ஹோமம் என்ற மாந்திரீக ஹோமம், அபிஷாரம் அப்படிங்கிற ஹோமம், மாந்திரீக ஹோமம் செய்து அந்த ஹோமத்திலிருந்து இந்த டயத்தை தான் சுவாமிக்கே மான் மழு வருதுங்கிற கதையே இந்த தலத்தோட வரலாறுல இருந்து தான் வருது. அதிலிருந்து மான், கோபமுற்ற மானை அனுப்புகிறாங்க, பாம்பு அனுப்புகிறாங்க, அக்னி அனுப்புகிறாங்க. மானை தோளாக வச்சுட்டாரு, கையில் எடுத்துட்டாரு, பாம்பை தோளில் போட்டார், அக்னியை கையில் ஏந்திட்டார். உடனே அவங்க கோபம் கொண்டு யாகத்துக்கு நிறைய ஆகுதி பொருட்களை இட்டு ஒரு உக்ரமான கரி என்ற யானையை அனுப்புகின்றனர், ஏவுகின்றனர். அந்த யானை ரிஷிகளை துன்புறுத்த அப்போதுதான் அவர்களுக்கு அந்த யானையே வந்து ரிஷிகளை துன்புறுத்துது. அப்போ தான் வந்து
ரிஷிகள் உணர்கின்றனர், அப்பொழுதுதான் பரமேஸ்வரர் வந்திருக்காரு அப்படின்னு. ரிஷிகள் இறைவனை வழிபடுகின்றனர். இறைவன் குழந்தை ரூபமாக யானைக்குள் செல்கிறார். விஸ்வரூபமாக இல்லை, குழந்தை ரூபமாக தான் யானைக்குள்ளே போகிறார். யானைக்கு பெயர் கீர்த்தி. அது வாசம் செய்வதால், அதில் வாசம் செய்வதால் கீர்த்திவாசன் என்று பெயர் உண்டாயிற்று எம்பெருமானுக்கு. அப்பொழுது யானைக்குள் சென்றவுடன் உலகமே இருண்டு போயிடுச்சு. அப்போதைக்கு அம்பாளுக்கு பயம் வந்து சுவாமி என்று தயங்கி திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்த்தவுடன் யானையை கிழித்து கொண்டு வெளியே வருகிறார் சுவாமி. வந்தவுடன் அம்பாளின் இடுப்பில் இருக்கும், எந்த தலத்தில் இல்லாத ஒன்று முருகப்பெருமான், அம்பாள் இடுப்பில், வலது இடுப்பில் கையில் குழந்தையோடு இருக்காங்க அம்பாள். அந்த முருகன் வந்து தனது ஆள்காட்டி விரல்ல இதோ அப்பா என்று காட்டுகிறார். 48,000 ரிஷிகளும் அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடுத்த வாசி ஞான சபேஸ்வரர் என்று மற்றொரு பெயரும் உண்டாயிற்று எம்பெருமானுக்கு. இந்த சபை ஞான சபை என்று பெயர். வீர நடனம் புரிவதால் வீரட்டேஸ்வரர் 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 என்று வீரட்டேஸ்வரர் என்ற பெயர் உண்டு. யானைக்கு உரித்த பெருமான் என்பதால், யானையை உரித்து வெளியே வந்ததால கஜ சம்ஹாரமூர்த்தி என்று பெயர் உள்ளது. கஜம் என்றால் யானை, பொருள் எல்லாத்துக்குமே தெரியும். இவற்றுக்கு பின்புறம் உள்ள பரிகாரம் ரகசியம் யந்திரம். அதாவது இங்கே இருக்கிற நடராஜர், பெரிய நடராஜர் எம்பெருமான், அவருக்கு பின்னாடி இறைவனாவே எழுதப்பட்ட எந்திரம் ஒரு எந்திரம் இருக்குது, ரகசிய எந்திரம். அந்த எந்திரம் சுவாமிக்கு தீபாரணை காமிச்சிட்டு பின்னாடி காமிக்கிறப்ப தான் அந்த எந்திரத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த எந்திரத்தை பார்த்து கூப்பிட்டாலே ஏவல், பில்லி, சூனியம், பெரும் பகை, பிறவி பயன் அனைத்திலும் இருந்து நம் வெளிவரலாம் என்று இறைவனுடைய வாக்கு. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தி, கல்வியல் தேர்ச்சி அனைத்துமே சரியாகும் அப்படிங்கிறது. இந்த 48,000 ரிஷிகளும் அபிஷார ஹோமம் செய்கிறாங்கல்ல, சாபம் ஏற்படுகிறது. அதனால் நிவர்த்திக்காக இறைவன் 48 நாட்கள் 1008 சிவாலயம் தரிசிக்க வேண்டும் என்று கூறுகிறார். 48 நாட்கள் முடிந்தவுடன் 1008 சிவாலயம் தரிசிக்க முடியாததால் ஒரே பானத்தில் பிம்பம் 1008 லிங்கமாக பிரதிஷ்டை செய்து இங்கு சகசிரலிங்கத்திற்கு தனி கோவில் உள்ளது. அம்பாள் பெயருங்க, அம்பாளின் பெயர் பாலகுராம்பிகை. பாலகன் என்றால் குழந்தை என்று பெயர், அங்குரம் என்றால் முளைப்பதற்கு பெயர். ஆகையால் பாலகுராம்பிகை. தமிழில் இளங்கிளை நாயகி, இளங்கிளை நாயகி, இளங்கிளையாக கிளை போல் உற்பத்தி செய்வது இளக்கிளை நாயகி என்று உண்டாயிற்று. இங்கு கோவிலில் அமைந்துள்ள பஞ்ச பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி அரச மரத்தைச் சுற்றி சுவாமி அம்பாளை வழிபட்டால் குழந்தை பாக்கியம், திருமணத்தடை நீங்குகிறது. இக்கோவிலில் சனீஸ்வரருடைய பெருமை என்னவென்றால், விக்கிரம சோழன் சூரிய மண்டலத்திற்கு அப்பால் உள்ள சனீஸ்வரனுடன் போர் புரிகிறான். விக்கிரம சோழன் பிரம்ம தீர்த்தத்தில் விழுகிறான். சனீஸ்வரர் துரத்த சோழன் கஜசம்ஹார மூர்த்தியை பிரார்த்திக்கிறார். ரத்ன புட் கணபதி என்ற இருவரையும் அனுப்பி சனீஸ்வரனை சமாதானம் செய்கிறார்கள். இருப்பினும் சமாதானமாகாத சனீஸ்வரர் காலை பின்னப்படுத்துகிறார். அதாவது அவங்க காலை பின்னப்படுத்துகிறார். சனீஸ்வரன் சூரியன் நவகிரகங்களுடன் இணைந்து கஜசம்ஹார மூர்த்தியை சனீஸ்வரர் சுவாமிக்கு பிரார்த்தனை செய்து சனீஸ்வரர் மூர்த்திக்கு அருள் பெறுகிறார். இதனால் சனீஸ்வரருக்கும் சுவாமிக்கும் திருக்கோயில் தனிச்சன்னதி உள்ளது. தனிச்சிறப்பின் மூலம் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளும். வடமொழியில் புராண பெருமைகளை அமையப்பெற்ற தலம் இத்தலம். பல கல்வெட்டுக்கள் உடையதாகும். மிக பழமை வாய்ந்த ஓவியங்கள் சுவரில் எழுதப்பட்டுள்ளன. தலம் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் அருளியுள்ள பாடல்கள் இத்தலத்தை குறிப்பிடுகின்றன. தனித்திருப்பாடல்கள் கிடைக்காமல் போனதால் இது வைப்புத்தலமாகவே உள்ளது. அதாவது மெயின் தலம், இதை வைப்புத்தலம் அப்படின்னு நிறைய இருக்குது. அதில் தேவார திருவாசக தலத்தில் இது வைப்புத்தலமாகவே உள்ளது. அகங்காரம், கர்வம், யூகோவினால் விளையும் விபரீதங்கள், பணபலம், ஆள்பலம், உடல்பலம், அறிவு செருக்கை போன்றவற்றை ஏற்படுத்தும் பல துன்பங்களை தக்க நிவர்த்திகள் பெற்ற தலம் தனிச்சன்னதி பிரார்த்தனை தலமாக எழுந்தருளுகிறது. கஜசம்ஹாரமூர்த்தியார் அருள்பாலித்து தோன்றும் வீரட்டேஸ்வரரை வணங்கி அர்ச்சனை செய்தால் குறைகள் நிவர்த்தியாகும். ஓம் சிவாய நம. கஜசம்ஹாரமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.